இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஒரு கடிதத்தை காட்டி ஒரு பரபரப்பான செய்தியாக மக்களை நம்ப வைக்கிற செய்தியாக அரசியலில் ஒரு திசை திருப்பற நடவடிக்கை நேற்று ஒரு செயல் நடந்துச்சு அது அது மக்களை நம்ப வைக்கிறதுக்கு திட்டமிட்டு செய்த ஒரு மோசடின்னு கூட சொல்லலாம் ஏன் அப்படின்னு சொன்னால் இது முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தேர்தல் ஆணையம் ஒரு கடிதம் வெளியிட்டிருக்கிறது அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டது பீகார் தமிழ்நாடு புதுச்சேரி மாநிலங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னம் அப்படின்னு அந்த கடிதத்தில் இருக்குது கடிதத்தினுடைய முகவரி பாட்டாளி தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி என் பத்து திலத்தெரு தி நகர் சென்னை பதினேழுன்னு இருக்கு இந்த செய்தி இந்த முகவரி மாற்றம் செய்தி என்பது மருத்துவ பாட்டாளி மக்கள் கட்சியாளர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கு ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிரந்தரமான முகவரி சென்னையில் தலைமை அலுவலகம் அறுபத்தி மூணு நாட்டு மூத்த நாய்க்கன் தெரு தேனாம்பேட்டை சென்னை இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிரந்தரமான முகவரி ஆனால் நிரந்தரமாக இருந்த முகவரியை எப்படியோ திசை திருப்பி ஒரு சூழ்ச்சியினால் கபட நாடகத்தால் முகவரி மாற்றப்பட்டிருக்கிறது அந்த முகவரி மாற்றப்பட்டதே மோசடி செய்தி இப்போ நிரந்தரமான முகவரி எப்படி மாற்றப்படணும் இப்போ வந்திருக்கிற கடிதம் தேர்தல் ஆணையத்தினுடைய கடிதம் தலைவர் பெயருக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் பெயருக்கு ஆனால் முகவரி தேனாம்பேட்டையில் இல்லாமல் தெருவுக்கு போயிருக்கு தீநகருக்கு போயிருக்கு இது ஏமாற்று வேலை ஒன்று அதோடு இப்போ இன்னொரு கடிதம் அதுக்கு முன்னால் ஒரு கடிதம் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தேர்தல் ஆணையம் ஒரு கடிதம் வெளியிட்டு அந்த கடிதத்தில் என்ன அப்படின்னு சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாமல்லபுரத்தில் பொதுக்குழு கூடி அந்த பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் பட்டியல் அனுப்பி அடிப்படையில் இதை பதிவு செய்து கொள்கிறோம்னு சொல்லி ஒரு கடிதம் அது பதிவு செய்து கொள்கிறோம்னு தான் சொல்லியிருக்குது இது முழுக்க யாருன்னு இல்லை இதற்கு மூல காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் மருத்துவர் அன்புமணி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதாவது இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தலைவராக பொறுப்பேற்கிறார் அவருடைய பதவிக்காலம் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடு முடிஞ்சது அப்போ ஒரு பதவியே இல்லை அப்படி தலைவர் பதவி இல்லாதவர் எப்படி பொதுக்குழு மாம்பழத்தில் கூட்ட முடியும் கூட்ட முடியாதுங்கிறது ஒன்று அது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியின் அமைப்பு விதி பாட்டாளி மக்களின் சட்ட விதி இருக்குது அந்த விதியில் பதிமூணு என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் அவர்கள் ஒப்புதல் இல்லாமல் குழு செயற்குழு பொதுக்குழு மற்ற எந்த நடவடிக்கையும் செயல்படக்கூடாது அப்படிங்கிறது தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதி அப்போ விதியை மீறி ஒரு பொதுக்குழு கூட்டுறது எப்படி முடியும் பொதுக்குழு கூட்ட முடியாது அப்போ மாமல்லபுரத்தில் கூட்டப்பட்ட பொதுக்குழு செல்லாது அதில் தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகளும் செல்லாது என்பது தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அமைப்பு விதி அப்போ ஏற்கனவே இருந்த தலைவர் பொதுச் செயலாளர் பொருளாளர் உள்ளிட்ட அந்த பதவிகள்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியிருந்தாலும் கூட அந்த பதவி அந்த காலத்தோடு இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடு முடிஞ்சிருது பொறுப்புலேயே இல்லை அதற்கு பிறகு இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய குழு கூடி அவர்கள் தான் தலைவராக இருக்கணும்னு சொல்லி தேர்ந்தெடுத்தது அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனராக இருந்த அவர்கள் அன்னைக்கு இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நிர்வாக குழுவால் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் என்று அழைக்கப்படுகிறார் தலைவராக தேர்ந்தெடுத்தாச்சு அப்போ முப்பதாம் தேதியிலிருந்து அவர் தலைவர் அவர் நிர்வாக குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான் அதையே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயற்குழு எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பக்கத்தில் இருக்கிற ஓமந்தூரில் கூடி அந்த செயற்குழு குழு எடுத்த முடிவை அங்கீகரிக்கிறது அப்போ செயற்குழுவாலும் மருத்துவ அவர்கள் தலைவராக அங்கீகரிக்கப்படுகிறார் அதுக்கு பிறகு பத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழு பக்கத்தில் இருக்கிற விழுப்புரம் மாவட்டம் பட்டானூர் சங்கமத்துரா அரங்கத்தில் கூடுது அந்த அரங்கத்தில் பொதுக்குழுவில் குழு எடுக்கப்பட்ட முடிவு அதை ஒட்டி ஒப்புதல் அளித்த செயற்குழுவினுடைய முடிவு இதையெல்லாம் முழு அதிகாரம் வாய்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு முழுமனதோடு அங்கீகரித்து மருத்துரையா அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்கிறது அப்போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் தான் இது எந்த முடிவும் இதுதான் இறுதியான முடிவு இதில் எந்த மாற்றமும் கிடையாது ஆனால் தலைவர்னு சொல்லிட்டு கடிதம் எழுதுறது பொதுச் செயலாளர்னு சொல்கிறதெல்லாம் இது மக்களை திசை திருப்புறத்துக்கு செய்யப்பட்டிருக்கிற ஒரு நாடகம் இது மோசடி தான் இன்னொன்று தேர்தல் ஆணையத்தில் வந்த கடிதம் நான் முதல்ல சொன்ன உங்களுக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்த கடிதம் அது ஜூலை மாதம் முப்பதாம் தேதி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தேர்தல் ஆணைய கடிதம் எழுதிட்டு அது என்ன கடிதம் நான் சொன்னேனே தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ தலைவருக்கு தான் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சனத்தை ஒதுக்கீடு செய்திருக்கிறது யார் தலைவர் மருத்துரையாதான் மருத்துரையாதான் தலைவர் இப்போ இதில் அவங்க சொல்றதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் முகவரி தேனாம்பேட்டையிலிருந்து தீநகருக்கு மாற்றியதுனால தலைவர் என்று சொல்லப்படுகிறதே தவிர அது மோசடிங்கிறத இன்றைக்கி வெட்ட வெடிச்சமாக தெரிஞ்சு போயிடுச்சு அந்த ஒரு கடிதத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு மருத்துவர் அன்புமணி தலைவர் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் பொருளாளர் திலகபாமா அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை வச்சு எங்களுக்கு தான் மாம்பழச்சனன் சொல்கிறது ஒரு மோசடி ஏன் மோசடின்னு சொல்கிறேன்னா ஏன் முகவரி மாற்றணும் முகவரி மாற்றுறதா இருந்தாலும் சரி செயற்குழுவோ பொதுக்குழுவோ நிர்வாக குழுவோ எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் நிறுவனைய ஒப்புதலோடு தான் பண்ணணுங்கிறத பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அமைப்பு விதி அது ஏமாற்றி பண்ணது தான் இந்த மோசடிக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது இந்த முகவரி மாற்றுறது யாருக்குமே தெரியாது மருத்துவையாவுக்கு தெரியாது எங்கள் கட்சியிலேருந்து யாருக்குமே தெரியாது முகவரி மாற்றப்பட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே மருத்துவையாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி எல்லாத்துக்கும் பெரிய ஏமாற்றத்தை உண்டாக்குச்சு அதற்கு பிறகுதான் தேர்தல் ஆணையத்துக்கு மருத்துறையாக கடிதம் அனுப்பிச்சார் நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கினேன் நான் தான் நிறுவனர் நான் தான் இப்போ கட்சியினுடைய தலைவராக பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியிருக்காரு தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளும் அதனால் முகவரி இனி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை முகவரி தைலாபுரம் தோட்டம் தான் வரும் வரும் இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் வரும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க தமிழ்நாட்டு மக்கள் பார்க்க போகிறாங்க மோசடி புரிஞ்சுக்கிட்டு ஐயாதான் உண்மையான தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் தெரிய தெரியப்போகுது